லால் சலாம் இஸ்லாமியர்களுக்கு ஆறுதல் தரும் படமா? திரை அரசியல் விமர்சனம். ஒரு பக்கம் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு சென்ற ரஜினிகாந்த், மற்றொரு பக்கம் ஒரு இஸ்லாமிய ஹீரோவாக நடித்திருப்பது பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. லால் சலாம் படத்தின் கதைக்களம், அது சொல்ல வரும் செய்தி, இது இஸ்லாமியர்களுக்கு ஆறுதல் தரும் படமா போன்ற பல கேள்விகள் பற்றி விவாதிக்கலாம். தமிழ்நாடு சாதி மதச்சார்புகளுக்கு எதிரான மாநிலம் என அரசியல் அரங்கில் கூறிக்கொண்டாலும் திரைப்படங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் வட இந்திய இஸ்லாமிய வெறுப்பு பாணியை தழுவி தமிழ்நாட்டிலும் மத வெறுப்பு என்பது தூவப்பட்டே வருகிறது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தொடங்கி அப்துல் கலாம் வரை இந்தியாவிற்காகவே தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து சாதித்து மறைந்த பெருந்தலைவர்கள் பற்றி எந்த திரைப்படமும் வெளியானதில்லை. அதே நேரம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், காஷ்மீரை சேர்ந்த ஆயுத குழுக்களின் செயல்பாடுகளை கருவாக கொண்டு இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களை பாதிக்கும் வகையில் பல திரைப்படங்கள் வந்து கொண்டே உள்ளன. அர்ஜுன், விஜயகாந்த் உள்ளிட்ட பல நடிகர்கள் இஸ்லாமிய கேரக்டர்களை தீவிரவாதிகளாக காட்டி பல படங்களில் நடித்துள்ளனர். நடிகர் கமலஹாசன், விஜய் போன்றவர்களும் கூட இதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் ரஜினிகாந்த் இதுவரை இஸ்லாமியர்களை மோசமாக சித்தரிக்கும் திரைப்படங்களில் நடித்ததில்லை. அலாவுதீனும் அற்புத விளக்கும் உள்ளிட்ட சில திரைப்படங்களில் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராகவும் நடித்துள்ளார். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு லால் சலாம் படத்தின் மூலம் இஸ்லாமிய கதாநாயகனாக நடித்துள்ளார் ரஜினிகாந்த். மாநாடு படத்திற்கு பிறகு ரஜினிகாந்த் போன்ற நம்பர் ஒன் இடத்தில் இருக்கும் நடிகர் இஸ்லாமிய கேரக்டரில், அதுவும் அரசியல் படத்தில் நடித்திருப்பது பாராட்டத்தக்கது. விஜய், அஜித், சூர்யா, விக்ரம் எந்த ஒரு முன்னணி நடிகர்களும் இஸ்லாமிய ஹீரோ கேரக்டர்களில் இதுவரை நடிக்கவில்லை. லால் சலாம் திரைப்படத்தின் கதை கருவை பொறுத்தவரை தமிழ் மக்களிடையே இயல்பாக நிலவும் மத நல்லிணக்கத்தையும் அதனை அரசியலுக்காக சீர்குலைக்க முயல்பவர்களின் பின்னணியையும் விவரிக்க முயற்சித்துள்ளது. அப்படி சீர்குலைக்க முயற்சிப்பவர்கள் என்னென்ன தந்திரங்களை பயன்படுத்துவார்கள் என்பதையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்த திரைப்படம் உருவாகுவதற்கு ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவும் அதனை தயாரித்துள்ள லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனமும் மற்றொரு முக்கிய காரணங்கள். திரைப்படத்தில் வெற்றி தோல்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற முடிவுகளை மேற்கொள்ள ஒரு துணிச்சல் தேவை. அதற்காக ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பாராட்டப்பட வேண்டியவர். அதே நேரம் படம் வர்த்தக ரீதியில் வெற்றி பெறுவதற்கு தேவையான அம்சங்கள் குறைவாக இருப்பது சற்று சறுக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏ ஆர் ரஹ்மானின் இசை பெரிய அளவில் படத்திற்கு கை கொடுக்கவில்லை. மிக நீளமான கதை, வந்த காட்சிகளே திரும்ப திரும்ப வருவது போன்ற படத்தொகுப்பு, முக்கியத்துவமற்ற ஹீரோயின், எடுபடாத காமெடி போன்று சில குறைபாடுகள் காரணமாக வர்த்தக ரீதியில் வெற்றி பெறுவதில் சில சிக்கல்கள் எழுந்துள்ளன. அதே நேரம் இந்த படம் பெரும் வெற்றி படமாக அமைந்திருந்தால் தென் மாவட்ட கதைக்கள படங்களை போன்று இஸ்லாமிய கதாநாயகர்களை கொண்ட படங்கள் அடுத்தடுத்து வரிசை கட்டி வந்திருக்கவும் வாய்ப்பு இருந்தது.